செந்திலாண்டவனுக்கு அரஹரோஹரா. விறல்மாரனைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல வொன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர்மாலை இன்க நனிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை யஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து நிருதாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே உன்னை அறிவால் அறிந்து நிருதாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயு கந்த பெருமாளே.